நமச்சிவாய வாழ்க. நாதன் ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் சிங்ககண்டன் ஓன் கழல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசடி போற்றி மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பான் யான். கண்ணுதலான் தன்கருணை விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கு ஒளி எண்ணிறைந்து கூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய் ஆயின எல்லாம் போய் அகல வந்தருளி அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருடைய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் அந்தம் நடு ஆகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் யாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான எம் ஐயா அரணே ஓம் என்றென்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து இவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் உய்ய என் வேதங்கள் ஐயா மிளர்கின்ற மெய்ச்சுடரே அகல்விக்கும் நல் அறிவே இல்லாய் அனைத்துலகும் அருள் தருவாய் போக்குவாய் என்னை நாற்றத்தின் நேரியாய் மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே நெய் கலந்தாற் போல சிந்தனையுள் தேனூறி நின்றே எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் விமலா உனக்கு உள் உருகும் நலந்தான் இலாத நிலந்தன் மேல் வந்தருளி ஞாயிற்கடையாய்க் கிடந்த சிறந்த தயாவான தத்துவனே சற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடர் நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட ஆதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே என் ஆருயிராய் நின்றானே இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடை கிடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் போற்றிப் புகழ்ந்திருந்த பொய்கெட்டு வந்து வினைப்பிறவி சாராமே லானே நள்ளிருளில் தில்லையுள் கூத்தனே அல்லல் பிறவி அறுப்பானே.
அருநிலைய திங்களாய். இந்த பாட்டை வந்து முடிஞ்சா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இருநிலனாய் தீயாகி நீருமாகி தம்முருவும் தாமே ஆகி ஆகி நாளையாகி அடையடிகள் நின்றவாறே. நமதானே ஆகி கண்ணுக்கோர் ஆணுமாகி இம்மடிகள் நின்றவாறே. நம சிவாய. கல்லாகி ஆகி காணும் கெடுத்தானாகி சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி சுலாமாகி நீட்டானாய் நீரே தேரூராய் நீர் விசும்பாய்
நீட்டாகி நீர் விசும்பாய் நீள் விசும்பில் உச்சியாகி எழுங்கடலாய் எம் அடிகள் நின்றவாறே. ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம். காவேரியாய் கன்னியாகி நம சிவாயம், ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம். மாகி மக்களாகி ஆதாரம் என நினைத்தார்க்கு இரையாகி அருள்வண்ண வண்ணத்தாம் நின்றவாறே. ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம். ஆவாகி ஆவினுள் ஐந்துமாகி அறிவாகி அருளாகி அவியுமாகி.
காலம் நலமாக வைக்கும் நந்தி எமை காக்க வருக நந்தி வாய்ப்பளிக்க விட இடையுடன். ஓம் ஏகலிங்காய நம. ஓம் கோடிலிங்காய நம. ஓம் சலிங்காய நம. பாலாய லிங்காய நம. லிங்காய நம. ஜோதிலிங்காய நம. ஓம் சகுனலிங்காய சகஜலிங்காய நம. ஓம் சகாப்தலிங்காய நம. லிங்காய நம.
ஓம் சர்வசாஸ்திரலிங்காய நம.
முராரி
சுராஜிதலிங்கம் நிர்மலபாரலிங்கம் தேவமுனிபிரவராஜிதலிங்கம் காமதவம் கருணலிங்கம் சர்வசுகந்தசேவிதலிங்கம் தத்தணமாமி சதாசிவசேவிதலிங்கம் பாவயபக்திசமேதரவணகும்ப சதாசித.
நல்க வல்லவன்
ஞானானந்தபராத்பராய நமः. ஓம் சம்பவே நமः. ஓம் பினாகினே நமः. ஓம் நீங்க இருங்க. சதிசேகராய நமः. ஓம் வாமதேவாய நமः. ஓம் திருவாட்சாய நமः. ஓம் ககாய நமः. ஓம் காலகாலாய நமः. ஓம் சாமகோஷ பிரியாய நமः. ஓம் சுரமயாய நமः. ஓம் திரிமூர்த்தயே நமः. ஓம் மணீஸ்வராய நமः. ஓம் சர்வஜாய நமः. ஓம் யஜ்ஞமயாய நமः. ஓம் சோமாய நமः. ஓம் பஞ்சவக்ராய நமः. ஓம் சதாசிவாய நமः. ஓம் விஸ்வேஸ்வராய நமः. ஓம் வீரபத்ராய நமः. ஓம் ஜனநாதாய நமः. ஓம் புஜங்கபூஷணாய நமः. ஓம் வர்க்காய நமः. ஓம் கிரிதன்பனே நமः. ஓம் கிருத்திவாசதே நமः. ஓம் புராராதகே நமः. ஓம் பகவதே நமः. ஓம் பிரமராதிபாய நமः. ஓம் காய நமः. ஓம் சாருவிக்ரமாய நமः. ஓம் ருத்ராய நமः. ஓம் பூதபதவே நமः. ஸ்தானவே நமः. அகேபுத்னியாய நமः. திகம்பராய நமः. ஓம் அஷ்டமூர்த்தயே நமः. அநேகாத்மனே நமः. சாத்விகாய நமः. சுத்தவிக்கிரகாய நமः. சாஸ்வதாய நமः. கண்டபரதவே நமः. அஜாய நமः. வாசவிமோச்சகாய நமः. மிருடாய நமः. பசுபதே நமः. தேவாய நமः. அவ்யக்ராய நமः. தக்ஷாஸ்வரகராய நமः. பகநேத்திரப்பிரதாய நமः. பவாய தேவாய நமः. பவசதேவசூத்ரே நமः. பவசர்தரசூக்தாம் பீமாய தேவாய நமः. பீமசூக்தாய நமः. மகதோர் தேவாய நமः. மகதோர் தேவதபுக்தாய நமः. பவசதேவசூத்ரே நமः. தர்மஸ்தேவசூத்ரே நமः. ஈசான தேவசூத்ரே நமः. பசுபதோர் தேவசூத்ரே நமः. ஸ்ரீ விசாலாட்சம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமினே நமः. நானாவித பரிமள புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. நாளீகரண்டத்வயே கதலீபலதாம்பூலானி யதா பாகம் அமிர்தோ பவே. மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமः. மகாதேவாய நமः. ஓம் ஸ்ரீ விசாலாட்சம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமினே நமோ நமः. பிரயத பிரணவோங்காரம் பிரணவம் புருஷோத்தம ஓங்காரம் பிரணவாத்மானந்தன்னே மன சிவசங்கல்பமஸ்து. கைலாசசிகரே ரம்யே சங்கரஸ்ய சிவாலயே.